குட்டீஸ், நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம்? சிறிய பந்து பெரிய பந்து விளையாட போகிறோம். சிறிய பந்துனா கை எப்படி காமிக்கணும்? சின்னதாக காமிங்க. பெரிய பந்துனா பெருசாக காமிங்க கையை. Very good. மாற்றி காமிக்கிறவங்க போய் தனியாக உட்காந்துக்கணும், சரியா? ரெடி சொல்லாமா? கை கீழே விட்டுருங்க. சிறிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து. யோகேஷ் போங்க, நஸ்தா போங்க, நவனிதா போங்க. சிறிய பந்து, தவனிதா போங்க. பெரிய பந்து, சிறிய பந்து, பிரணிகா போங்க. சிறிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, சிறிய பந்து. சித்து போங்க, யாசிக் போங்க, வெற்றி போங்க. சிறிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, சிறிய பந்து. யோசனா போங்க, தர்மியா போங்க, கிருதி போங்க. சிறிய பந்து, பெரிய பந்து, மௌனிகா போங்க. சிறிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து. தர்ஷிகா போங்க. சிறிய பந்து, ஆருத்ரா போங்க, நித்யா போங்க. பெரிய பந்து, சிறிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து. இதெல்லாம் போங்க. பெரிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து. கயல் போங்க. சிறிய பந்து, மகிழன் போங்க. பெரிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து. இதெல்லாம் தீக்ஷிகா போங்க. சிறிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து. யாழினி போங்க.
பெரிய பந்து, சிறிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து. சமுத்திரா போங்க. சித்தார்த் தான் லாஸ்ட் வரைக்கும் கரெக்டாக பெரிய பந்து சிறிய பந்து கவனித்து செஞ்சாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு.